நஞ்சில்லா உணவை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் முயற்சியில் பாரம்பரிய நெல் ரகங்களை இயற்கை முறையில் பயிரிட்டு சாதனை படைத்துள்ளார் ஒரு கல்லூரி மாணவி. மரபுசாரா வேளாண்மை பாதுகாத்து வரும் இந்த இளம் விவசாயி குறித்து பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
தஞ்சை மாவட்டம் கருப்பட்டி என்ற கிராமத்தைச் சேர்ந்தவர் தவச்செல்வன். இயற்கை விவசாயியான இவர் பாரம்பரிய நெல் ரகங்களை பயிரிட்டு வருகிறார். இவரது மகள் யாழினி இளங்கலை சுற்றுச்சூழல் அறிவியல் இரண்டாம் ஆண்டு பயின்று வருகிறார். சிறு வயது முதலே தந்தைக்கு உதவியாக இருந்து வந்த யாழினிக்கு தந்தையைப் போன்றே இயற்கை விவசாயம் மீது ஆர்வம் ஏற்பட்டுள்ளது. இயற்கை விவசாயத்தில் ஈடுபட்டு வந்த யாழினி இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் மற்றும் நெல் ஜெயராமன் ஆகியோரது வழியில் பாரம்பரிய நெல் ரகங்களை மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து அதற்கான முயற்சியிலும் ஈடுபட்டுள்ளார். இதற்காக கடந்த ஏழு ஆண்டுகளாக பூங்காறு, கருப்பு கவுனி, ரத்தசாலி, மாப்பிள்ளை சம்பா, கருங்குருவை, காட்டியானம், கிச்சிலி சம்பா ஆகிய பாரம்பரிய நெல் ரகங்களை பயிரிட்டு இயற்கை விவசாயம் செய்து வருகிறார். இந்த இயற்கை விவசாயத்தையும் பாரம்பரிய நெல் ரகங்கள் குறித்தும் அடுத்த தலைமுறையினருக்கு அறிவிக்க வேண்டும் என்ற நோக்கில் கடந்த ஏழு ஆண்டுகளாக மாணவர்கள் நடவு விழா என்ற பெயரில் பள்ளி மாணவ மாணவியருக்கு பாரம்பரிய நெல் ரகங்களின் பயன்களை எடுத்துரைத்து மாணவர்களை கொண்டே நடவு செய்து வருகிறார். அந்த வகையில் பள்ளி மாணவர்களால் நடவு செய்யப்பட்ட பாரம்பரிய நெல் ரகமான கருப்பு கவுனி நெல் ஆள் உயரத்திற்கு நன்கு விளைந்து தற்பொழுது அறுவடைக்கு தயாராக உள்ளது. இதுவரை இருபது வகையான பாரம்பரிய நெல் ரகங்களை பயிரிட்டு அவற்றை மீட்டெடுத்திருப்பதாக கூறும் யாழினி, இளைய தலைமுறையினருக்கு நஞ்சு இல்லா உணவையும் பாரம்பரிய நெல் ரகங்களில் எந்த வகையான சத்துக்கள் உள்ளன, அவற்றை யாரெல்லாம் சாப்பிட வேண்டும், அவற்றால் ஏற்படும் மருத்துவ பயன்கள் என்ன என்பதையெல்லாம் விரிவாக விளக்குகிறார் இந்த இளம் விவசாயி யாழினி.
தொடர்ந்து நாங்கள் ஏழு வகையான நெல் ரகங்கள் வந்து மாணவர்கள் மட்டுமே வந்து பயிர் பயிரிட்டு வந்திருக்கோம். அதில் அந்த ஏழு வகையான நெல் ரகங்கள்லாம் என்னென்னா மாப்பிள்ளை சம்பா, கருங்குருவை, காட்டுயானம், கிச்சலி சம்பா, காட் கருங்குருவை, கருப்பு கோ தங்க சம்பா போன்ற நெல் ரகங்களை வந்து பயிரிட்டு வந்திருக்கோம். இதனால எதுக்காக இப்படி பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம இளம் தலைமுறையினருக்கு வந்து இதை பற்றி கொண்டு செல்லணும், அதை பத் அதை பற்றின விழிப்புணர்வு வந்து நம்ம பாரம்பரிய நெல் ரகங்களை பற்றின விழிப்புணர்வு வந்து அவங்கள்ட்ட வந்து ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இது பண்ணிட்டு வரோம்.
பஞ்சகவ்யம், மீன் அமிலம், ஜீவாமிர்தம் என இயற்கை சார்ந்த இடுபொருட்களை விவசாயத்திற்கு பயன்படுத்தி வருவதாக கூறும் யாழினி, விவசாயிகள் தற்கொலை அதிகரித்தாலும் இயற்கை விவசாயி தற்கொலை செய்து கொண்டதற்கான புள்ளி விவரம் இல்லை என்று பெருமிதமாக தெரிவிக்கிறார் யாழினி.
நாங்கள் பயன்படுத்துகிற இடுபொருள்கள் வந்து என்னென்னா பஞ்சகவ்யா, மீனோமிலம், பூச்சி விரட்டி, ஜீவாமிர்தம் போன்ற இடுபொருள்களை தான் வந்து இதுக்கு வந்து பயன்படுத்திட்டு வரோம். பசுமை புரட்சிக்கு பின்னாடி தான் வந்து இய- விவசாயிகளோட தற்கொலை எண்ணிக்கை வந்து அதிகமாயிடுச்சு. ஆனால் எந்த ஒரு இயற்கை விவசாயம் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டதா எந்த ஒரு புள்ளி விவரத்துலையுமே இல்லை.
காலநிலை மாற்றத்தை தாங்கி வளரக்கூடிய நமது பாரம்பரிய நெல் ரகங்களை இயற்கை முறையில் பயிரிடுவதால் அதிக மகசூல் பெறுவதுடன் மனிதர்களுக்கும் கால்நடைகளுக்கும் நஞ்சில்லா உணவை வழங்க முடியும். அத்துடன் மண் வளம் பாதுகாக்கப்படுகிறது என்பது இதன் கூடுதல் சிறப்பு. எனவே விவசாயிகள் அனைவரும் இயற்கை முறை விவசாயத்தை செயல்படுத்தி பொதுமக்களுக்கு நஞ்சில்லா உணவை உற்பத்தி செய்ய வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது. மாலை முரசு செய்திகளுக்காக தஞ்சாவூர் செய்தியாளர் அருள் ரூஸ்வெல்ட்டுடன் ஷீபா ஜானட்.